NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிருக்கு. ஒரு பக்கம் சனி பயிற்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து குரு பயிற்சி இப்போ முடியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுது. இதில் ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. அது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சி ஆகிறனால நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை ராகு பகவானும் கேது பகவானும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாமுவான்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதும், அதே போல் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளுக்கு போகிறதுக்கும் மிகப்பெரிய வலிமை கொண்ட தன்மை கொண்ட கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானும் கேது பகவான் தான். அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்குது. சரி, இப்படிப்பட்ட வலிமை கொண்ட கிரகங்களான ராகு கேது இவங்க ரெண்டும் எப்போ இடமாற்றம் அடைகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி மாறுறாங்க. நம்மளுடைய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றியே பழகிட்டாங்க, ரிவர்ஸில் தான் போவாங்க. ஸோ அதே போல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிவர்ஸில் கொண்டு போகணுன்னா நம்ம ராகுவோட ஆதிக்கம் கேதுவோட ஆதிக்கம் உறுதியாக வேண்டும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வலிமை உண்டு. சரி, இவங்க இந்த இடம் விட்டு இடம் மாறுறதுனால உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசிக்குள்ளே போகிறார், கும்ப ராசிக்குள்ளே போகிறார். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷ வாயுகள் மூலமாக, அதாவது காற்று மூலமாக நிறைய கிருமிகள் பரவுது, காற்று மூலமாக நெருப்பு அதிகமாக பரவுறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கொடுத்துருவார் உலகியல் ரீதியாக. கேது பகவான் என்ன பண்ணுவார்னா சூரியன் என்று கருதுகின்ற தலைமை பொறுப்பு கொண்ட சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே கேது பகவான் போகிறனால அரசாங்க நிலைகள் நிறைய மாற்றத்தை சந்திக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் அதிகமாக தவறு செய்கிறார்களோ, தன்னுடைய தவறை உணராமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம், தக்க ஒரு என்ன சொல்கிறேன்னா, நீ செஞ்ச தண்டனைக்கு உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை இந்த கேது பகவான் கொடுத்துருவார்.
இது வந்து இவங்களுடைய இயல்பான தன்மை, இது பொதுவான பலன்கள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்? ராகு வந்து எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்னா அமாவாசை சம்மந்தப்பட்ட நெ நாட்களில் ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் ராகு வந்து இந்த மாந்திரிகம் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் மெயினாக ஒரு இருட்டு அப்படின்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? கேதுங்கிறவர் எப்போ இயங்குவார் பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏன் முடிஞ்சு பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து கேது இயங்குவார். ராகு அமாவாசையும் கேது பௌர்ணமி, நிலா அப்படியே ஒளிவட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கம் ஆன்மீகத்துக்கான பயணம் அப்படின்னாலே அது யாருன்னா கேது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகுங்கிறவர் என்னென்னா போகக்காரகன், ஆசைகளை தூண்டி விடுவார். இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் இடமாற்றம் அடைவதனால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை. ரிஷப ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அமரப்போகிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலில் உள்ளே வராரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் இப்படி வர்றாங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ரிஷப ராசியோட இயல்பான கேரக்டர், உங்களுடைய உண்மையான செயல்பாடுகள், நீங்கள் ஒரு என்ன சொல்கிறேன்னா பொதுவான பலன்கள், இது வந்து உங்களுடைய ராசியின் ரீதியான பொதுவான பலன்கள். அப்படி ரிஷப ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய செயல்பாடுகளை அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள். மற்றவர்களை ஈர்த்து கொள்வதில், அதாவது அன்பின் ரீதியாக ஈர்த்து கொள்வதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்கும். நம்மளை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து மற்றவங்களை ஈஸியாக கேட்ச் பண்ணுங்கிற ஆற்றலை நீங்கள் செயல்படுவீங்க. அதே போல் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட இருக்கும் என்னென்னா, எந்த வேலையை கொடுத்தாலும் அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. கடின உழைப்பாளி, நேர்மையான சிந்தனைகள், பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றங்கள், இதெல்லாம் உங்களுடைய இயல்பான குணம். ஆனால் பொருளாதாரங்கிறது உங்களுக்கு இருக்கிறதை விட உங்கள் கூட இருக்கவங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரங்க எங்கேயாச்சும் ஒரு கம்பெனியில் மெயினான போஸ்டிங்கில் இருந்தாங்கன்னா அந்த கம்பெனி நல்லா நல்லா டெவலப் ஆகும். ஒரு கம்பெனியோட வீழ்ச்சி இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்க உள்ளே சேர்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த கம்பெனி ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஆற்றல். ஏன்னா சுக்கிரனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி, சந்திரன் வேறு இந்த ராசியெல்லாம் உச்சம் பெறுறார். அப்போ உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, நம்மளை நம்பினாங்க, நம்மளை நம்பினதுக்காண்டி நம்ம உண்மையாக இருக்கணும், அவங்கள நல்ல நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஹார்ட் ஒர்க், ஒரு கடின உழைப்பாளி, நேர்மையான சிந்தனை கொண்டவங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இதில் உங்களுடைய வாழ்க்கைக்காக நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் மட்டுமே சிறப்பான உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போக முடியுங்கிறதையும் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ பொதுவான பலன்களில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கும்போது, ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்துக்கு போயிருக்கார். அவர் பத்தாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று பல நாட்களாக நீங்கள் சிந்திச்சுக்கிருக்கீங்க. ஏன்னா நீங்கள் நினச்ச இலக்கை இன்னும் அடையவில்லை என்பது உங்களுடைய மனசுக்குள்ள உள்ள ஒரு ஆழ்மையான ஆழமான சிந்தனை. அந்த இலக்கை அடையக்கூடிய ஆற்றல் ராகு பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு செயல்படுத்தி கொடுப்பார். ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் ஏற்படும். இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களை கேது வச்சு புழிஞ்சிட்டார். போன ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்டுலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு நவம்பர்லேருந்து இப்போ வரையும் உங்களை கேது போன வச்சு ஜூஸ் புழிஞ்ச மாதிரி புழிஞ்சிட்டாங்க. சக்கையை தான் தூக்கி வெளியே போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை வச்சு புழிஞ்சு எடுத்துட்டார். நல்ல டிப்ரெஷன், ஓவர் ஆஃப் திங்கிங்கில் போய் இங்கிட்டு எதையுமே செயல்படுத்த விடாமல் கேது என்ன பண்ணுறாரு, லாக் பண்ணிட்டார். வேலையில் பிரச்சனை, அதுபோல் குடும்பத்தில் பிரச்சனை, மன நிம்மதி இல்லை, இந்த வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் இயக்க வேண்டிய சூழ்நிலைகள் கடந்த ஒன்றரை வருஷத்தில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான அர்த்தத்தை நான் சொல்லிடுறேன். பொது பலன்கள். அப்போ பொது பலன்கள்ங்கிறது கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு இருபது சதவீதம் கொடுக்குற பூஸ்ட், அவ்வளோதான். அப்போ அந்த இருபது சதவீதத்தை உங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். மீதி எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம் இயக்கும். ஸோ அந்த சுய ஜாதகம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரிஞ்சிருக்காது. இல்லைன்னா கட்டாயமாக நீங்கள் சக்கையை கரும்பு ஜூஸை வந்து மிஷின்களை விட்டு எப்படி ஜூஸை எடுத்துட்டு ச சக்கையை தூக்கி வெளியே போடுறாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் புழிஞ்சு எடுக்கப்பட்டீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. சரி, இவ்வளோ எங்களை புழிஞ்சு எடுத்துட்டாங்க, இன்னுமே நாங்கள் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? உறுதியாக உங்களுடைய கற்பனை சிந்தனைகள் ஒவ்வொன்றும் சிறப்பாக செயல்படும். நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய பார்ட்னர்ஷிப் போடுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் இருக்கிற தொழிலை அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்பு, உங்களுடைய தொழில் ஒரு லேண்ட்மார்க் அப்படிம்போம்ல, அந்த ஐடி ஐடென்டிஃபிகேஷன் செயல்பாடு, இந்த தொழிலாக சூப்பராக பண்ணுறாரு இவர், இந்த தொழிலுக்கு இவர் தான் சரியான நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இயக்கம் உருவாகும். வேலையில் இடமாற்றம் கிடைத்து அதன் மூலமாக ஒரு நல்ல மாற்றமும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு மன அழுத்தமே இல்லாமல் நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி நடத்தக்கூடிய தன்மைகள் கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்கிறாங்க. கடன் சுமைகள் படிப்படியாக குறையும். கடன் சுமையிலேருந்து மீள்வீங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட கேது பகவான் லாக் பண்ணி இப்போ தான் ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த லாக்லேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டாலே மிகப்பெரிய மாற்றம். இதில் கடன் அப்படின்ட்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடான துலாம் ராசியை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்கறதுனால கடன் படிப்படியாக குறையும். உடனே உடனே சட்டுன்னு குறைஞ்சிடாது, ஆனால் கொஞ்சம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ என்ன தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த தொழிலை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து தொடங்குங்கள். வெற்றியுடன் செயல்படுங்கள், நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் விஷயங்களை கவனம் செலுத்துங்க. வீடு மனை கட்டுவதாக இருந்தால் வீடு கட்டும்போது வாஸ்து ரீதியாக நல்லா செக் பண்ணி கட்டுங்க. அதே போல் வந்து வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. புரிதலுடன் செயல்படுங்கள், பொறுமையாக செயல்படுங்கள். வெற்றி உறுதி, மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க நலமுடன்.